இந்த 2025 பொங்கல் ரிலீஸ் ஆன திரைப்படங்களோட வெற்றி தோல்வி நிலவரங்கள் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு வழியா பொங்கலுக்கு அந்த படம் வருது இந்த படம் வருதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 படங்கள் நம்ம பொங்கலை முன்னிட்டு நம்ம தமிழ்ல ரிலீஸ் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாவே நம்ம பொங்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 11 படங்கள் வந்திருக்கு. ஸோ இங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு பிரிக்காம இந்த 11 படங்களையும் சேர்த்து அந்த படங்களோட பர்ஃபார்மன்ஸ் வச்சு இந்த வீடியோல நம்ம ஒரு கவுண்ட் பார்க்க போறோம். ஆக்சுவலி இந்த கவுண்டன்றது வந்து கொஞ்சம் முரண்பாடாவே இருக்கும் சொல்லலாம் ஒரு சில படங்களுக்கு. ஏன்னா ஒரு படத்தோட வெற்றிங்கிறது அந்த படம் எப்படி இருக்குன்றதை வச்சு, ஐ மீன் ரிவ்யூஸ்னு வச்சிங்க, இன்னொன்று அந்த படத்தோட லாபம், இன்னொன்று வந்து அந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு படத்தோட வெற்றிக்குள்ள அடங்கி இருக்கு. ஸோ அதில் வந்து ஒரே மாதிரியான லென்த் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால தான் இந்த வெற்றியின் முரண்பாடுகள் வந்து நம்மளால கிளியராக பண்ண முடியாதுன்றது. பட் நான் இந்த படங்களை கவுண்ட் டவுன் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லுவேன். ஸோ அதில் கண்டிப்பாக உங்களால் ஒரு விஷயம் புரிஞ்சிக்க முடியும், என்னென்ன படங்கள் எப்படி வந்திருக்கு, அது பொங்கலை எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்குன்றத. ஸோ அதை வச்சு நீங்களே ஒரு கவுண்ட் டவுன் போடுங்களேன், தயவு செய்து போடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். உங்க கவுண்ட் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி வாங்க, இப்போ நம்ம அப்கமிங் ஸ்டாருடைய Pongal release hit or flop movies countdown பார்த்துருவோம். நம்ம கவுண்டில் 11வது இடத்துல பார்க்க போற படம் தருணம். தருணம் படம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 14ஆம் தேதி தான் தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு நம்ம தமிழ்ல. இந்த படம் வரும்போதே சிங்கிள் ஷோல 10 தியேட்டர் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த படம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு த்ரில்லர் சப்ஜெக்ட்ல நல்லாவே பண்ணிருக்காரு. ஆனா தேஜாவு படத்தோட டேரக்டர் இவரு. ஆனா என்ன ஒண்ணு, மனுஷன் வந்து ஸ்டோரியிலேயே சில வேலைகள் பார்த்துருக்கணும், இல்ல இந்த படம் எடுத்ததுக்கு அப்புறம் எடிட்டராச்சு கத்திரியை போட்டிருக்கணும். ஏன்னா படம் 20 நிமிஷத்துல சொல்ல வேண்டிய விஷயத்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே சொல்லிட்டு இருக்காங்க, செகண்ட் ஹாஃப் லென்த்தியா வச்சிருக்காங்க. ஸோ அதை கொஞ்சம் அப்படி இப்படி ட்ரிம் பண்ணி செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் உருவி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வச்சு இன்டர்மிஷன் வச்சு இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா படம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்திருக்கும் தியேட்டர்ல போய் பார்க்கறதுக்கு. ஆனாலும் இவங்க இந்த படத்துக்கு எடுத்திருக்க அட்டம்ப்ட்ன்றதே கண்டிப்பா வந்து ஒரு மொக்க படம் பார்த்தோன்ற மாதிரியான ஃபீல் இல்லாம ஒரு த்ரில்லர்ல வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கு படம் அப்படிங்கிற அளவுக்கு கண்டிப்பா ஒரு சின்ன எண்ணம் தோணும். ஆனா காஸ்ட் அண்ட் குரூல வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் இல்லைன்றதுனால இன்னைக்கு பொங்கல் ரேஸ்ல இந்த படம் தாங்க ஃபினான்ஷியலாவும் அடி வாங்க போகுது, தியேட்டரிக்கலாவும் அடி வாங்க போகுது, பட் ரிவ்யூவா தேருதுன்னு சொல்லுவேன். சரி, நம்ம என்னதான் மிக்ஸ்டா சில விஷயங்கள் பேசினாலும் இந்த படத்தோட இட் வெர்டிக்கை சொல்லுப்பா, இட்டா ஃபிளாப்பான்னு கேட்டீங்கன்னா நம்ம ஃபினான்ஷியல் அப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா ஃபிளாப் அப்படின்ற வெர்டிக்கு தான் கொடுத்தாகணும் போல இருக்கு. இது பொங்கலோட ஸ்டார்டிங் தான், பார்ப்போம் இந்த படத்தோட ரேஞ்சை வச்சு ஆடியன்ஸ் ஏதாச்சும் ஹிட் பர்ஃபார்மன்ஸ் தராங்களா இல்லையான்றத. நம்ம கூட 10வது இடத்துல பார்க்க போற படம் மெட்ராஸ்காரன். மெட்ராஸ்காரன் படத்தை பத்தி நம்ம வீக்லி டாப் 10லயே பார்த்துருப்போம். ஆக்சுவலி இந்த படம்ன்றது வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க அப்படின்னு சொன்னாலும் தேட்டர்கள்ன்றது ஆரம்பத்தில் நிறைய எடுத்திருந்தாலும் அதுக்கப்புறம் வர பொங்கல் போட்டிகளில் இந்த படத்துக்கான தேட்டர்கள்ன்றது ரொம்பவே குறைஞ்சிருக்கு. ஸோ பர்ஃபார்மன்ஸும் குறைஞ்சிருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான விஷயம் தான் இருக்கு. ஸோ அதனால இந்த படத்தை நான் இன்னும் ஒரு 2-3 கவுண்டர் கூட மேலே வைப்பேன் அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் லாபம் ரேஞ்சில் பார்க்கும்போது. ஆக்சுவலி லாபம்னா ப்ராஃபிட், இங்க ப்ராஃபிட் எதுவும் வரல. அதாவது ஒரு 7 கோடியில் படம் எடுத்திருக்காங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு 2 கோடி கிட்ட தான்ப்பா வந்திருக்கு அப்படின்றதுல குறைவான நஷ்டம் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்குன்ற மாதிரி சொல்லலாம். இன்னொன்று இந்த படத்தோட ரன்னிங் இன்னும் முடியல. ஸோ போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 3ன்றது ஒரு 4 மேக்ஸிமம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும், அதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி பார்த்தா இந்த படம் ஃபினான்ஷியலாக அப்புறம் படம் இருக்கிற ரேஞ்சுக்கு இப்படிலாம் வச்சு பார்க்கும்போது என்னோட இட்டு வெட்டிக்கா ஒரு ஆவரேஜ் பிலோ ஆவரேஜ் அப்படின்ற மாதிரி தருவேன். நம்ம 9வதா பார்க்க போற படம் நேசிப்பாயா. நேசிப்பாயா விஷ்ணுவர்தன் ரொம்பவே நல்லா பண்ணுவார். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பேக் எடுத்து இந்த படம் கொடுக்குறாரு. அதுவும் இல்லாத இளம் தலைமுறையை வச்சு லவ் ஸ்டோரி நல்லா பண்ணுவாருன்னு பார்த்தாக்கா மனுஷன் சொதப்பி வச்சிருக்காருங்க. ஆக்சுவலி இவர் எடுத்த படத்துலேயே இந்த படம் ஏன்டா இவ்வளோ சுமாரா எடுத்து வச்சிருக்கீங்க, என்னதான் ஆச்சு நம்ம ஊர் டேரக்டருங்கெல்லாம் அப்படின்ற அளவுக்கு தான் இந்த படம் இருந்துட்டு இருக்கு. ஆக்சுவலி இவர் லவ் ஸ்டோரியை பண்ணுவார்னு பார்த்தாக்கா த்ரில்லர் ஸ்டோரிக்குள்ள இங்க கொண்டு வந்துட்டாரு.
அது தருணம்லாம் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு. ஆனால் இந்த படத்தில் வந்து ரொம்ப சொதப்பி வச்சிருக்காருந்தாங்க சொல்லுவேன். பட் இதுவும் ஒரு சிலருக்கு பிடிக்கலாம். இனிமேல் முரளியோட பையனுக்கோசம் இந்த படம் பார்க்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு சங்கர் பொண்ணு நடிச்சிருக்கு, ஐயோ இந்த பக்கமே திரும்ப மாட்டேன்றவங்க திரும்பாம இருந்தாங்கன்னா நல்ல விஷயம். இந்த படம் ஓரளவுக்கு தேட்டரிக்கல சின்ன சர்வே எடுத்திருக்கு, நல்லா வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் தேட்ரிக்கல் ரேஞ்சுன்றது எப்படி போகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஃபியூச்சரில் 14ஆம் தேதியே படங்கள்லாம் வருது, பொங்கலுக்கும் நிறைய படங்கள் அப்படி இப்படி ஓடிட்டு இருக்கு. அதனால தேட்டர் எண்ணிக்கை குறையும். ஸோ இந்த படம்ன்றது வந்து விஷ்ணுவர்தன் டேரக்டர், அப்புறம் நல்ல ஸ்டார் காஸ்டிங்லாம் இருக்கனால பாக் பெருசாக இருக்கு, அதுக்கான ரேஞ்செல்லாம் குறையுன்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. இப்படி பார்க்கும்போது நான் மெட்ராஸ்காரன் கீழே தான் இந்த படத்தை வச்சிருப்பேன். இருந்தாலும் இந்த படம் நேற்று தான் வந்திருக்கு. ஸோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளால வந்து it R flop பேச முடியாதுன்றதுனால ஓரளவுக்கு மேலே வச்சிருக்கேன். பட் என்ன பண்ணுறது, லேட்டாக கொடுத்தா நீங்கள் கவுண்டரை வந்து அந்த அளவுக்கு வியூஸ் பண்ண மாட்டீங்க. நான் தேவையில்லாமல் இவ்வளோ பெரிய ரெஃபரன்ஸ் எடுத்து அப்புறம் வீணா வந்து யாருமே பார்க்காம ஈ அடிச்சிட்டு இருக்கணும். ஆக்சுவலி நேசிப்பாயா படத்தோட ஹிட் வேட்டிக்கா என்ன கேட்டிங்கன்னா ஒரு பிலோ ஆவரேஜ்ன்றது ஃபிளாப் ரேஞ்ச் அப்படின்னு தான் வரும் தோணுது. எனவே படம் இப்போ தான் வந்திருக்கின்றனால பெருசாக வாய வைத்தால ஃபியூச்சரில் பார்ப்போம். ஸோ ஒரு ப்ரெடிக்ஷனாக பேசுகிறேன். ஆக்சுவலி அதை பேசி தாங்க ஆகணும். ஏன்னா பொங்கலுக்கு வந்த படங்களை சூட்டோடு சூட்டாக பேசும்போது தானே நல்லா இருக்கும். என்ன கெட்டுப்பட போகுது பேசுவோமே. நம்ம எட்டாவதாக பார்க்க போகிற படம் வணங்கான். வணங்கான் படத்தை வந்து ஏன் எட்டாவதாக வச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த படம் நிறைய பேர் நல்லா இருக்கு அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. பட் படமாக பார்க்கும்போது பாலா படம் ஓகேங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதை விட முக்கியமாக இந்த படம் இந்த கவுண்டரில் வரதுக்கு காரணம் இது பாலா படம், அருண் விஜய் அந்த மாதிரி காஸ்டிங்லாம் இருக்கும்போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. படம் கிட்டத்தட்ட 30 கோடி பண்ணியிருக்காங்க. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் உங்களுக்கு 10 கோடி தான் வரும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அப்படி இப்படி பார்க்கும்போது இந்த படமும் ஃபிளாப் அப்படின்றது பிலோ ஆவரேஜ் அப்படின்ற மாதிரி தான் இட்டு வெட்டிக்கு தான் கிடைக்க போகுது. இன்னொன்று இந்த படத்தில் நான் வீக்லி டாப் 10லேயே சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி இந்த படத்தையே வந்து பாலா வந்து ரொம்ப சின்சியராக பண்ணியிருந்தா அவர் நல்லா பண்ணியிருக்கலாம். பட் அடமெண்ட்டாக வந்து சில விஷயங்களை வந்து இப்படி தான் நான் படம் பண்ணுன்ற மாதிரி கொடுத்ததுனால தான் வந்து இது இன்னைக்கு இருக்கிற அந்த டஃப் காம்படிஷனில் வந்து சர்வே பண்ணுறதுக்கான விஷயம் அமையலன்னு நினைக்கிறேன். ஆனாலும் மக்கள் வந்து எங்கள் ஊர் தேட்டர்லாம் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கெல்லாம் கூட்டம் வருதான்னு பாருங்க. இந்த படத்தோட பட்ஜெட்டுக்குலாம் வந்து இந்த படம் ரொம்ப பெருசாக ஓட வேண்டியிருக்குங்க. அதுக்கான வாய்ப்பு இந்த படத்துக்கு இல்லாமல் போகுதுன்றதுனால தான் நம்ம இந்த ஒரு கவுண்டரில் வச்சிருக்கோம். நம்ம ஏழாவதா பார்க்க போகிற படம் ஃபேத். இது பெருசாக பேர் தெரியல. ஆக்சுவலி ஒரு ஹிந்தி படம். நம்ம சோனு சூட் இந்த படத்தில் ஹீரோவா பண்ணியிருக்காரு, அவரே டேரக்டும் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி சோனு சூடுக்கு வந்து இந்த படம் இந்த பொங்கலுக்கு ரொம்ப முக்கியமான படமா இருந்திருக்கு. ஆனால் அவர் எதிரே பார்க்காத இருந்த வில்லனா நடிச்ச மதகஜ ராஜா இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு தெரியும் உங்களுக்கு. அது போட்டும் இந்த ஃபேத் படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலி இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த மார்க்கோ கில்லி இந்த மாதிரி வந்து ஒரு ரிவெஞ்ச் ஆக்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு ஹிந்தி மக்கள்லாம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அந்த ஒரு கான்செப்ட் பிடிச்சி மனுஷன் நல்லாவே பண்ணியிருக்காரு படத்தை. ஒரு சில பாசிட்டிவ் ரிவ்யூ அந்த படத்துக்கு வந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இவருக்கான அந்த காஸ்ட் அப்படின்ற விஷயங்கள் பெருசாக இல்லைன்றதுனால தேட்டரிக்கல் ஓரளவு கம்மியாக இருக்கு. ஸோ இது ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த படத்தோட கிட்டத்தட்ட 25 கோடி வருது. ஏன்னா ஹிந்தியில படம் பண்றானா அவர் வந்துரும். அதுக்கான ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் பர்ஃபார்மன்ஸ் இந்த படம் பண்ணல. சேம் டைம் ரிவ்யூ பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக எல்லாரும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு வந்து அந்த மாதிரி ஆரம்பத்தில் வர ஆரம்பிச்சாலும் போக போக எல்லா மக்களும் பார்க்கும்போது அதுக்கான ரிவ்யூ மிக்ஸ்ட் ஆகுது. இப்போ ஹிந்தியில் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி படம் நம்ம கங்கனா ரணாவத் நடிச்ச படம் வருது. ஸோ அதனால தேட்டரிக்கெல்லாம் எப்படி இருக்கும் ஏது இருக்கும் தெரியல. எனிவே இந்த படம் வந்து எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு பிலோ ஆவரேஜை தாண்டி ஒரு ஆவரேஜ் அப்படின்ற ஒரு இடத்த பிடிக்கும். இல்லை கண்டிப்பாக அபோவ் ஆவரேஜுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா இப்போவே படம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணிடுச்சு. ஸோ பார்க்க போனால் பாதி பாதி பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்து வச்சுட்டு வச்சுங்களேன். ஏன் இந்த வெட்டிக்கு தரணும்னா அங்கே நம்ம சோனு சூட அவ்வளோ பெரிய ஹீரோலாம் கிடையாது. ஸோ இந்த படம் வந்து அசால்ட்டாலாம் போயிருக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய ஹீரோ நடிச்ச படம்லாம் வேஸ்ட்டாக போயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் சர்வே ஆகுதுல. அப்படி இருக்கும்போது நம்ம ஆவரேஜ்ன்ற அந்த வெட்டி காட்சி தரலனா அப்புறம் என்னங்க இருக்கு. நம்ம கொண்டு ஆறாவதா பார்க்க போகிற படம் கேம் சேஞ்சர். கேம் சேஞ்சர் படம்ன்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 450 500 கோடியில் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலி இவங்க பாக்ஸ் ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா 350 கோடி கிட்ட வந்துட்ட மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனால் ரியல் பாக்ஸ் ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா 200 க்ரோர் கூட இன்னும் டச் பண்ணல. ஆக்சுவலி 150 ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. எனவே அதெல்லாம் தாண்டி இந்த படம் ஆந்திரால சர்வே ஆகிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் சுமாராக போனாலும் ஆந்திரால அதை விட கொஞ்சம் பெஸ்ட்டாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆனாலும் சங்கர் வந்து ஏன்னோ மனுஷனுக்கு வந்து வேற லெவலில் நெகட்டிவ் வந்துருச்சு. அதனாலேயே தேட்டருக்குள்ள யாரும் போக மாட்டேன்ட்டு அடம் பிடிக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெலுங்கு ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபைட் பண்ற மாதிரியான ஒரு படமா 100% இருக்குன்றதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த நெகட்டிவ்ஸ் வந்து இந்த படத்தை யாரும் உள்ள போக விடாம பண்ணிட்டு இருக்கு. ஆக்சுவலி சங்கர் மேல அவ்வளோ பெரிய வன்மம் கக்கிட்டு இருக்காங்க. ஆடியன்ஸ் வந்து இங்க ரொம்ப குழப்பமான ஒரு மனநிலையில எந்த படத்தை வந்து எப்படி ரசிக்கிறதே தெரியாம, நான் ஏற்கனவே வீக்லி டப்பிலே சொல்லிப்பேன், ஆட்டு மந்தை மாதிரி வந்து அடுத்தவங்க சொல்றதை கேட்டு ஆஹா ஓஹோன்னிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு ரசிப்பு தன்மை வரல. இந்த படம் அவ்வளோ பெருசாக ரசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் கம்பேரிட்டிவ் படங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த படம் அவ்வளோ மோசம் இல்லைங்க. இந்த படத்தை இந்த அளவுக்கு ஒரு கவுண்டர் பண்ணியிருக்கேன்னா இது வணங்கானை விட கண்டிப்பாக நம்ம மேலே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது அவங்க 150 200 கோடினாலும் 450 கோடி இல்லை அவ்வளோ கோடி லாஸ்லாம் பார்க்க தேவையில்ல. அந்த பர்சன்டேஜாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படியும் ரன்னிங்கிறது தெலுங்குல கிடச்சிட்டு இருக்கும். ஸோ அந்த ரேஞ்சில் அவங்க அப்படி இப்படின்ட்டு வந்து கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா தெலுங்கு பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இப்போலாம் 500 கோடின்றது ஒரு பெரிய ஹீரோக்கு எடுத்துட்டு இருக்காங்க. அதனால வணங்கான அளவுக்கு இந்த படத்துக்கான ஃபினான்சியல் லாஸ்ன்றது இருக்காதுன்னு தான் தோணுது. ஃபேத்தை விட மேலே கொடுத்தது அப்படிதான். தெலுங்கு ஆடியன்ஸ் அவ்வளோ சீட்டில் நம்ம எடை போட்டுற முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ரன்னிங் டே இருந்துகிட்டு இருக்கு. படமும் தெலுங்கு ஆடியன்ஸ் ஏற்ற மாதிரி ஒரு படமா இருக்கிறனால அந்த படம் அவ்வளோ சீட்டில் அவங்க அப்படியே வந்து மிஸ் பண்ணிட மாட்டாங்க. சின்னதாக ரன்னிங் இருக்கும் தான் தோணுது. அதனால பாக்ஸ் ஆஃபீஸும் வரும். ஸோ இந்த படத்தோட இட்டு வெட்டிக்காக கேட்டிங்கன்னா ஆவரேஜ் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து ஃபிளாப் அப்படின்ற ரேஞ்சில் ஓடிட்டு இருக்கு. பட் ஃபியூச்சரில் வந்து இட்டு அப்படின்ற பர்ஃபார்மன்ஸ் கொண்டு போவாங்கன்ற மாதிரியும் கொண்டு போகலாம். இந்த படத்தை நம்ம சீக்கிரமா இட்டு வெட்டிக்கு சொல்லணும் அப்படின்றதுக்கு தான் இந்த மாதிரி வந்து 3-4 விஷயம் சொல்லிட்டு இருக்கோம். பொதுவாக ஒரு படத்துக்கு அப்படி தான் மல்டிபிள் இட்டு வெட்டி வரும். அதுலேயும் இந்த மாதிரி ரன்னிங் ப்ராசஸ்ல இருக்கிற படங்கள்லாம் அவ்வளோ சீட்டில் நம்ம சொல்ல முடியாது. எனிவே நம்மளுக்கு சூட்டோட சூட்டா ஒரு விஷயம் வேணுன்றதுக்கோசம் நம்ம இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். பட் என்னோட விஷயமா இந்த படம் ஓவராலாக சொல்லிட்டு இருக்க மாதிரி ஃபிளாப் ஆகிறதுக்கான விஷயம் கண்டிப்பாக வராதுதாங்க தோணுது ஃபியூச்சர் ரன்னிங்ல. நம்ம அஞ்சாவதா பார்க்க போற படம் காதலிக்க நேரமில்லை. காதலிக்க நேரமில்லையும் ரவி, நித்யா மேனன், அப்புறம் கிருத்தியா உதயநிதினு சொல்லிட்டு ஒரு நல்ல படம் தான் எடுத்திருக்காங்க. பட் இந்த படத்துக்கு நிறைய தேட்டர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு ஃபெஸ்டிவல்ன்றதுனால அப்படியே ஆடியன்ஸோட பர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து இதையும் வந்து ஓரளவுக்கு ஓட்ட பார்க்குறா. பட் இந்த கதைன்றது பார்த்தீங்கன்னா இப்போ நவநாகரிக அந்த மைண்ட் செட் உள்ளவங்களுக்கு தான் இந்த படம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓல்ட் ஆட்கள்லாம் பார்த்தாங்கன்னா கழுவி ஊற்றிட்டு கன்றாவியா இருக்கான்னு வந்துருவாங்க. எனவே இனி தான் நவநாகரிக கல்ச்சர்ன்றது ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி வேற லெவல் ட்ரெண்டிங்காக அந்த படத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்னதான் மெயின் ஸ்கிரீன்ஸ் அவங்க ஃபோர்ஸ் பண்ணியிருந்தாலும் அது தேட்டர்கள் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணல. என்னதான் இருந்தாலும் வந்து இவங்க ஃபோர்ஸ் பண்ற விதத்திலேயே வந்து பார்க்கும்போது ரவிக்கும் ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அப்பெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸாக வந்து கண்டிப்பாக பாதி ஒரு பட்ஜெட்டை எடுத்துரும் அப்படின்ற மாதிரி ஃபீல் தான் வருது. படம் நேற்று தான் வந்திருக்கு. கண்டிப்பாக இதோட ஹிட் வெட்டிக்கெல்லாம் அவ்வளோ சீட்டில் நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியாது. பட் நம்ம வீடியோ பண்ணுறதுக்கோசம் சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கு வர ரெஸ்பான்ஸ்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ஒரு ஃபிளாப்ன்றது அவ்வளோ பெருசாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஒரு ஆவரேஜ் அப்படின்ற மாதிரியான, ஆக்சுவலி பிலோ ஆவரேஜ்ன்றது ஒரு ஆவரேஜ் அப்படின்றத தாண்டி ஓடும் தான் தோணுது. ஏன்னா கான்செப்டா இங்கே கலாச்சார சீரழிவு அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நிறைய வந்துட்டு இருந்தாலும் இவங்க படத்தை பெருசாக மொக்க பண்ணிடலன்ற மாதிரியான விஷயம் நம்ம பேச முடியுது. ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயம் ஆகுது காதலிக்க நேரமில்லை அப்படின்ட்டு. நம்ம நாலாவதா பார்க்க போற படம் டக்கு மகாராஜா. டக்கு மகாராஜா தெலுங்குல வந்த படம். நம்ம பாலையா நடிச்சிருக்காரு. இந்த படம் தெலுங்குல தான் வந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டிலையும் ஓடிட்டு தான் இருக்கு தெலுங்குலயே. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியா ஃபுல்லா வேர்ல்டு ஃபுல்லாவே எல்லா இடத்துலையும் ஓடிட்டு இந்த படம் வந்து ஒரு 120 கோடி பட்ஜெட்ல எடுத்துட்டான்னு நினைக்கிறேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 70 கோடி 80 கோடிக்கு மேலே பாக்ஸ் ஆஃபீஸ் வந்துருச்சு. இன்னும் 1 or 2 டே, அதாவது இந்த ஃபெஸ்டிவல் மூடுக்குள்ளேயே இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா அதோட பட்ஜெட்டை கடந்துரும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ரிவ்யூவாக பார்த்தீங்கன்னா பாலையா பக்கா பாலையா படங்க. பாலையாவுக்கு வந்து இவ்வளோ தாங்க நான் எதிர்பார்த்தோம், கொடுத்துட்டீங்க, சாட்டிஸ்ஃபைடுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. இதை தாண்டி இன்னும் ஜென்ரல் ஆடியன்ஸ் இருப்பாங்களா, அவங்களுக்குமே இந்த படம் ஓகேங்க, ஒரு கமர்ஷியல் படமா ஓகே தான். ஆனால் நம்ம தமிழ் ஆடியன்ஸ் எல்லாம் கொண்டு வராதீங்க. ஏன்னா அவங்களாம் வந்து வேற லெவலில் வந்து வேற மாதிரி அவங்கள மாற்றி வச்சிட்டாங்க, மோனோபொலி பண்ணி வச்சிட்டாங்க. ஆக்சுவலி வர வர பார்க்க போனால் தமிழ் ஆடியன்ஸ் படம் ரசிக்கிறதே இல்லை. அவங்க வந்து படத்தை வந்து குற்றம் சொல்றதுக்கிட்டே வராங்கன்ற அளவுக்கு வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நிறைய ரிவ்யூவர்ஸ். ஸோ அவங்க வசம்லாம் வந்து நம்ம ஆடியன்ஸ் சிக்காம அவங்களுக்குன்னு ஒரு ஐடியாலஜி எடுத்து படம் பார்த்தாங்கன்னா ஒரு படம் என்ன ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளோதாங்க விஷயம். அதை இந்த டக்கு மகாராஜா நல்லா கொடுத்துருக்கு. ஸோ தெலுங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்றத நம்ம தாராளமாக சொல்லலாம். நம்ம மூணாவதாக பார்க்க போகிற படம் ரெக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம் ஒன்று ஜனவரி 9ஆம் தேதி பொங்கலை முன்னிட்டு வந்தது. இந்த படம்ன்றது ரிவ்யூ பர்ஃபார்மன்ஸாக நல்லா இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா மலையாள படம் எல்லாமே ரைட்டினா ஸ்ட்ராங்காக இருந்துட்டாலும் ரிவ்யூ பெஸ்ட்டாக கொடுத்துருவாங்க. அதே சமயம் வந்து ரொம்பவே தோய்வாக நிறைய விஷயங்கள்லாம் வந்துட்டு இருந்தாலும் அந்த ரைட்டிங்ல ஒரு இடத்துல வந்து அவங்க தூக்கி தட்டி சாப்பிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த விஷயம் இந்த நட்சத்திரம் அப்படின்ற படத்துக்கும் வந்திருக்கு. அதே சமயம் அவங்க பட்ஜெட் ரொம்ப கம்மின்றதுனால இந்த படம் பட்ஜெட்டை தாண்டி பாக்ஸ் ஆஃபீஸ் டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கு. அதனால இப்பவே சூப்பர் ஹிட்டை தாண்டி தான் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லணும். ஸோ இந்த படம் போட்ட பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு மெகா ஹிட் ஆகிற அளவுக்கே இந்த படத்தோட ரேஞ்சுன்றது நல்லாவே போயிட்டு பிளாக் பஸ்டர் ஆனாலும் ஆச்சரியப்படல. ஏன்னா ரன்னிங் டே கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி சின்ன கல்லு பெத்த லாபம் அப்படிங்கிற மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்கு. பெத்த லாபம்னா இவங்க பர்சன்டேஜ்ல பெத்த லாபம் எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல வரேன். நம்ம கவுண்டர்ல ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் மதகஜ ராஜா. மதகஜ ராஜா படம் கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகியிருக்கு. பழைய படம் கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி கிட்ட தான் எடுத்திருப்பாங்க. ஆனால் பட்டி கிட்டி அதெல்லாம் சேர்த்து 20 கோடி கிட்ட வந்துடுச்சு. ஆக்சுவலி மோஸ்ட் ஆஃப் அவங்க பட்ஜெட் கிளைமிங்ன்றதை இந்த ஒரு அமௌண்ட்ல தான் கொடுக்குறாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், படம் வந்து ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தே ரொம்ப சூப்பராக ஓடிட்டு இருக்கு. இங்கே மெயின் ஸ்கிரீன்ஸ்லாம் அதிகமாக எடுத்தது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்க முக்கியமான படம்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக மதகஜராஜா தான். நிறைய இடத்துல ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது 15 கோடி கிட்ட வந்துட்டு இருக்கு. இந்த ஃபெஸ்டிவல் முடியறதுக்குள்ள கண்டிப்பாக பட்ஜெட்டை தாண்டி பாக்ஸ் ஆஃபீஸ் போயிடுன்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலி இந்த படம் கலெக்ஷனாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்ற வெற்றியை எடுத்துரும் அப்படின்ற நம்பிக்கை தாராளமாக இருக்கு இந்த படம் போகிற போக பார்த்தீங்கன்னா. ஏன்னா நிறைய ஃபெஸ்டிவல் ஹாலிடே இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வீக்கெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ என்னோட கணிப்பு கண்டிப்பாக 50 கோடி பட்ஜெட்டை தாண்டிடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதனால ஒரு சூப்பர் ஹிட் மெகா ஹிட்ன்றது இந்த படம் தாராளமாக அமையும். ஆக்சுவலி ரிவ்யூ கேட்டிங்கன்னா இது ஒரு பழைய படங்க. ப்ளூ சட்டை சொன்ன மாதிரி அன்னைக்கு வந்தா இந்த படம்லாம் ஃபிளாப் இல்லை ஆவரேஜ் தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்தனால இந்த படம் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியதாகி போச்சு. ஸோ அந்த மாதிரி தான் ரிவ்யூ கிடைச்சிட்டு இருக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் பொங்கலை ஜெயிச்ச படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மதகஜ ராஜா மட்டும்தான். நம்ம கவுண்டில் முதல் இடத்துல பார்க்க போற படம் சங்கராந்திக்கு ஒஸ்துரம். இந்த டைட்டில்ன்றது தெலுங்கு டைட்டில். ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் பொங்கலுக்கு வரும் அப்படின்ற மாதிரி தான் வரணும். சங்கராந்தினா பொங்கல்ன்ற மாதிரி எடுத்துங்க. இந்த படம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நம்ம வெங்கி வெங்கடேஷ் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐஸ்வர்யா ராஜேஷ், மீனா சௌத்ரிலாம் நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த படம் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை எங்கேயுமே சரி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் எடுத்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலையும் மதகஜ ராஜாக்கு அப்புறம் ஹவுஸ்ஃபுல் நல்லா ஆகிற படம்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த தேட்டரோட அந்த பர்சன்டேஜ் வச்சு பார்க்கும்போது இந்த படம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இது தெலுங்குல கேம் சேஞ்சர் டக்கு மகாராஜாலாம் இருந்தாலும் தெலுங்குல நம்பர் 1 இந்த படம் தான் ஓடிட்டு இருக்கு நிறைய இடங்கள்ல. ஆக்சுவலி படம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ வாங்கியிருக்கு. வெங்கி வந்து ஒரு ஃபேமிலி கொண்டாட்டமா ஜாலியாக பார்க்குற மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அங்கே ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராம் சரணோட மார்க்கெட் எங்கேயோ இருக்கு. அப்புறம் பாலையாக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு. பட் வெங்கியோட மார்க்கெட் அவ்வளோ கிடையாது. ஸோ அதுக்கான ஒரு 30-40 கோடி பட்ஜெட்டுக்குள்ள தான் இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 100 கோடியை தொடும் இந்த படம் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு ரிப்போர்ட் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே ஆந்திரால சங்கராந்திக்கு வந்து செம்ம ஹிட் அடிச்சு ஓடிட்டு இருக்காங்க. ஸோ ஃபேமிலியில எல்லாருமே போய் ரொம்ப பெருசா என்ஜாய் பண்ணி பார்க்குற அளவுக்கு இந்த படம் இருக்குன்ற மாதிரி வந்துட்டு இருக்கு. இந்த படம் உங்களுக்கு ரிவ்யூவாகவும் சரி, பாக்ஸ் ஆஃபீஸாகவும் சரி, ப்ராஃபிட்டாகவும் சரி ரொம்ப சூப்பராக வரும்னு எதிர்பார்க்கப்படுது இந்த பொங்கலுக்கு. இந்த ஹிட் வெட்டிக்குன்றது நம்ம சூட்டோட சூட்டாக பார்க்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் மோஸ்ட்லி கரெக்டாக தாங்க இருக்கும். எங்கே போயிட்டு போகிறோம், ஃபியூச்சரில் நிறைய வீடியோக்கள் பண்ணுவோம். ஸோ அதில் பார்த்துருவோம்.